Welcome to note class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் part three video தான். ஸோ Part one மற்றும் Part two video பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன். அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் part three video பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லிட்டு வர கண்டென்ட் வந்து கரெக்டாக புரியும். ஓகேவா? ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதி எதிர்ப்பு இயக்கங்கள். ஸோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு உயர் வகுப்பினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கேட்டகரியில் இருந்தாங்க. ஸோ அந்த உயர் வகுப்பினருக்கு எதிர்த்து பல இயக்கங்கள் வந்து தோன்றுச்சு. அதில் ஒரு இயக்கம் தான் சத்திய சோதக் சமாஜம். ஸோ இது ஆரம்பிக்கப்பட்ட வருடம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் சத்திய சோதக் சமாஜம் அப்படிங்கிற பேரில் ஆரம்பித்தாங்க. இதை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே மாலிக். ஓகேவா? ஸோ இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் பிறக்கிறாங்க. ஜோதிபா பூலே மாலிக் அப்படிங்கிறவர் தான் இந்த சமாஜத்தை ஆரம்பிக்கிறாங்க. இவரோட ஒய்ஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாவித்ரி பூலே. ஓகேவா? ஸோ இவர் என்ன வேலை ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா தோட்ட வேலை செய்வோர் சமூகத்தை சார்ந்தவர் தான் இந்த ஜோதிபா பூலே. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடக்கிற அநீதியை கண்டு நம்ம வந்து ஏதாவது எதிர்த்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ஆரம்பித்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த சங்கத்தோட இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மை தேடுவோர் சங்கம். ஓகேவா? சத்திய சோதக் சமாஜம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உண்மை தேடுவோர் சங்கம். ஓகேவா? ஸோ இந்த சமாஜத்தோட முக்கியமான நோக்கம் என்ன காரணத்துக்காக இந்த அமைப்பு இயக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் பிடியில் இருந்த தாழ்த்தப்பட்டோரை விடுதலை பெற செய்வதாகும். ஸோ அந்த டைமில் தாழ்த்தப்பட்டோர்கள் வந்து நிறைய பேர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மக்களின் கல்வியே விடுதலைக்கான புரட்சிகரமான காரணியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம ஜோதிபா பூலேயோட கருத்து. ஸோ மக்கள் எல்லாருக்கும் நம்ம கல்வி அறிவை கொடுத்துட்டோம்னா, ஸோ கல்வி இருந்துச்சுன்னா அவங்க வந்து விடுதலை வாங்குறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி ஜோதிபா பூலே நினைக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆதரவற்றோர் குழந்தைகளுக்கான ஆதரவற்றோர் இல்லத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹிந்து ஆரம்பிக்கிறதுனா அது இவர் தான். ஸோ என் மகாராஷ்டிராவில் ஆதரவற்ற குழந்தைகளுக்காக ஆதரவற்றோர் இல்லத்தை நிறுவிய முதல் இந்து இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னோட வீட்டு பக்கத்துலேயே ஒரு குளம் வந்து அமைத்து தாழ்த்தப்பட்டோர்கள் வந்து அதில் வந்து நீர் எடுத்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் வந்து சொல்கிறாரு. ஸோ உயர் வகுப்பினர் மட்டுமே இந்த குளம், சாலை இதிலெல்லாம் உபயோகப்படுத்துகிற மாதிரி இருந்தது. அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக இவர் தன்னோட வீட்டிலேயே ஒரு குளத்தை அமைத்து தாழ்த்தப்பட்டவர்கள் அனைவரும் இதில் வந்து நீர் எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விடுறாரு. இந்த ஜோதிபா பூலே பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு எழுதுறாங்க. அந்த புக்கோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலாம்கிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடிமைத்தனம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ குலாம்கிரி அப்படிங்கிற புக்கை எழுதுனது ஜோதிபா பூலே.
இவர் வந்து அந்த புக்குக்கு வச்ச மீனிங் என்னென்னா அடிமைத்தனம். ஓகேவா? ஸோ இது வந்து TNPSC ரிப்பீட்டட் கொஸ்டின், நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். குலாம்கிரி அப்படிங்கிற நூலை எழுதுனது யாருன்னா நம்ம ஜோதிபா பூலே. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதாவது ப்ளஸ் ஒன் புக்கில் உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருப்பாங்க. இதுவே டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆப்ஷனில் என்ன உங்களுக்கு இருக்கோ அதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பெண்களுக்கென்று ஒரு தனி பள்ளியும், மொத மொத ஒரு பெண்களுக்கு தனி ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்கு ஒரு பள்ளியும், ஸோ ரெண்டு பள்ளி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க தன்னோட ஒய்ஃப் கூட சேர்ந்து. ஸோ இவங்களோட ஒய்ஃப் யாருன்னு நம்ம பார்த்தோம், சாவித்ரிபாய் பூலே இல்லையா? ஸோ சாவித்ரிபாய் பூலேவும் ஜோதிபாய் பூலேவையும் சேர்ந்து பூனேயில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்கூல்ஸை ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுவும் முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம புக்கில் உங்களுக்கு tenth book, eleventh book, tenth old book இது மூணையும் கம்பேர் பண்ணி, ஏன்னா இப்போ இப்போ இருக்க டென்த்து புக்கு லெவன்த்து புக்கில் உங்களுக்கு ஓல்டு கண்டென்ட் இருக்காது. ஸோ டென்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட் வந்து அதில் இயர்ஸோட கரெக்டாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம டென்த்து ஓல்டு புக்கும் ரெஃபர் பண்ணணும். ஓகேவா? ஸோ டென்த்து லெவன்த்து இது ரெண்டையுமே கம்பேர் பண்ணி, அது இல்லாமல் டென்த்து ஓல்டு புக் மூணையுமே உங்களுக்கு கம்பேர் பண்ணி தான் இந்த டாபிக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதுலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு புக்கை ஃபுல்லாக ஒரு டைம் ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னு தெரியும். ஸோ அதுதான் நம்மளோட பிடிஎஃப்லேயும் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் ரிவிஷனுக்கு நம்மளோட பிடிஎஃப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்த இயக்கம் என்னென்னு பார்க்கலாம். தர்ம பரிபாலன யோகம். ஓகேவா? ஸோ இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாராயண குரு. ஓகேவா? ஸோ இவர் ஒரு கேரளா நாட்டை சேர்ந்தவர். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இந்த இயக்கத்தோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவங்க யாரும் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கக்கூடாது, அது மாதிரி அரசு வேலையில் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே உடைக்கிறதுக்கு தான் இந்த இயக்கம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இந்த இயக்கத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது பள்ளிகளில் சேர்வதற்கு உரிமை கொடுக்கணும், அரசு பணிகளில் அமர்த்தப்படணும், அது மட்டும் இல்லாமல் சாலைகளை பயன்படுத்துவதற்கான மற்றும் கோயில்களுக்கு செல்ல உரிமை. இது வந்து எங்களை கோயிலுக்கும் அலோவ் பண்ணணும், சாலைகள்லையும் நாங்கள் போக அலோவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இயக்கம் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரதிநிதித்துவம் போன்ற பிரச்சனைகளை கையில் எடுத்து இந்த இயக்கம் வந்து கொண்டு போகிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாராயணகுரு இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்க வந்து கேரளாவில் அருவிப்புறம் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு கோவிலை கட்டுறாரு. ஸோ கோவிலை கட்டி இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாரும் கோவிலுக்கு போய் வணங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு உரிமையை வந்து பெற்றுத்தராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம யாரை பார்த்தோம், ஜோதிபாய் பூலே பார்த்தோம் இல்லையா? ஸோ அவர் என்ன பண்ணார், தன் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு குளத்தை கட்டி அங்கே தாழ்த்தப்பட்ட எல்லாரும் தண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, கேரளாவில் அருவிப்புறம் அப்படிங்கிற இடத்துல கோயிலை கட்டுறாரு.
அங்கே தாழ்த்தப்பட்டவர் எல்லாரும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா சாது ஜன பரிபாலன சங்கம். ஸோ இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். இது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். ஸோ ஏழை மக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நோக்கத்தில் இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இதை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயங்காளி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவரும் கேரளா நாட்டை சேர்ந்தவர் தான். கேரளாவில் திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூர் அப்படிங்கிற இடத்துல பிறக்கிறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உயர் சாதியினர் மட்டுமே அணியும் ஆடைகளை வந்து அணிகிறாரு. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பொது சாலைகளில் சவால் விடும் வகையில் காளைகள் பூட்டப்பெற்ற வண்டியில் அவர் பயணம் செய்கிறார். அதாவது என்னென்னா அந்த டைமில் வந்து ஒதுக்கப்பட்டவங்களுக்கு தனியாக ஒரு ரோடும் மற்றவங்க உயர் சாதியினர் வந்து தனியாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, பொது சாலையாக இருக்கிற இடத்துல இவர் வந்து வண்டியை, அதாவது மாடு கட்டப்பட்ட வண்டியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயணம் செய்கிறாரு. ஸோ வந்து இது வந்து உயர் வகுப்பினருக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தது. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ இந்த டாபிக் கீழே நம்ம என்னென்ன பார்ப்போம்னா அலிகார் இயக்கம், அகமதியா இயக்கம், தியோபந்தி இயக்கம், நட்வத் அல் உலோமா, பீரங்கி மஹல். ஸோ இதெல்லாமே இஸ்லாம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு கீழே உங்களுக்கு வர்றது. ஒன்று ஒன்று நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அலிகார் இயக்கம். ஸோ இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. ஓகேவா? ஸோ இதை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான். ஸோ ஸ்டார்டிங்கில் இது அலிகார் இயக்கமாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ ஸ்டார்டிங்கில் முகமதியா ஆங்கிலோ ஓரியண்டல் பள்ளி அப்படிங்கிற அந்த ஸ்கூலை சுற்றி இந்த இயக்கம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஸோ அந்த இதனால் ஃபேமஸ் ஆகிட்டு இது அலிகார் இயக்கம் அப்படிங்கிற மாதிரி பெயர் பெற்றது. ஓகேவா? ஸோ இது பார்த்திங்கன்னா இந்திய முஸ்லீம்களின் கல்வி வரலாற்றிலேயே ஒரு மைல்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அலிகார் இயக்கம், அதாவது முகமது ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி அப்படிங்கிறது வந்து இந்திய முஸ்லீம்கள் கல்வி வரலாற்றிலே ஒரு முக்கிய மைல்கல். ஓகேவா? ஸோ இந்த கல்வி பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பல்கலைக்கழகமாக வளர்ச்சி பெற்றது. ஸோ இதை பற்றி டீட்டெயில் நான் பின்னாடி கொடுத்துருப்பேன், நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இயக்கத்தோட கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா நவீன கல்வியை வந்து பரப்பணும். ஸோ வந்து என்னென்னா எப்படின்னா அவங்க கொடுத்துருக்க மத கொள்கைகள் மீறாமல் நவீன கல்வியையும் அவங்க மக்களிடையே இந்த சமூகத்திடையே கொண்டு போய் சேர்க்கறது தான் சர் சையது அகமது கானோட நோக்கமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பர்தா முறை, பலதாரர் மணமுறை, கைமென் இதெல்லாம் வந்து சமூக சீர்திருத்தத்தை இவர் வந்து மேற்கொள்கிறாரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறாங்க. அது என்னென்னா தக்கீப் உல் அக்லோ அப்படிங்கிற பத்திரிகையை வந்து ஆரம்பிக்கிறாரு. பழக்க வழக்கங்களையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் மேம்படுத்துறதுக்கு தான் இந்த பத்திரிகை வந்து ஆரம்பிக்கப்படுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் ஒரு அறிவியல் கழகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து ஏற்படுத்துகிறாரு. என்ன ரீசன்னா ஆங்கில முறைப்படி அறிவியல் இதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்மளோட மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக அந்த அங்கே இருக்க அறிவியல் புக்கு, இயற்பியல் புக்கு இது எல்லாத்தையுமே நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கே வந்து கொடுக்கலாம், அவங்க வந்து படிக்கிறதுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் ஃபீல் பண்ணி அந்த அமைப்பை வந்து ஏற்படுத்துகிறாரு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காஜிப்பூரில் நவீன பள்ளி நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ஸோ எந்த ஊர்லனா காஜிப்பூரில். இது ஆரம்பிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு. ஓகேவா? அதுக்கடுத்து இந்த அலிகார் இயக்கம் இருக்கு இல்லையா, ஸோ இது எப்படி வளர்ச்சி அடைந்தது அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முகமதியா ஓரியண்டல் பள்ளி அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில். அது வந்து அலிகார் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த முகமதியா ஓரியண்டல் பள்ளி அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. அது பின்னால் ரெண்டு வருஷம் கழித்து அது கல்லூரியாக வளர்ச்சி அடையுது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் முகமதியா ஓரியண்டல் ப கல்லூரி அப்படிங்கிற மாதிரி வளர்ச்சி அடையுது. அதுதான் காலப்போக்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல உங்களுக்கு பல்கலைக்கழகமாக மாறுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அகமதியா இயக்கம். ஸோ இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் தொடங்கியிருப்பாங்க. இதை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிர்சா குலாம் அகமது. இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரையும் வாழ்ந்திருப்பாங்க. ஸோ இவங்களோட டேட் ஆஃப் பர்த்லாம் முக்கியமானு கேட்டிங்கன்னா தேவையில்லை, ஏன்னா நம்ம ஒரு டைம் படிக்கும்போது ஒரு டைம் ரீட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இது பார்த்திங்கன்னா அகமது கான் ஆரம்பித்தார் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க மாதிரி தான் இந்த இயக்கம் இருக்கும். ஸோ குரானில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான கொள்கைகளுக்கு திரும்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருப்பார். அவர் என்ன சொன்னார்னா, குரானில் சொல்லப்பட்ட விதிமுறைகள்லாம் ஓகே தான், பட் ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம குரானை வந்து விரிவுபடுத்தி எழுதிக்கணும், எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சர் சையது அகமது கான் வந்து ஃபீல் பண்ணுவார். அதாவது காலம் கா காலங்கள் மாறும்போது நம்ம குரானில் இருக்க வார்த்தைகளும் நம்ம மாற்றி அது எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்து. ஆனால் இவர் என்ன பண்ணுவார்னா, குரானில் சொல்லப்பட்டதெல்லாம் உண்மை, அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவார். ஸோ இவர் சொன்னது மட்டும் இல்லாமல் இவர் தன்னைத்தானே தீர்க்கதரிசி அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுக்கிட்டார். ஓகேவா? ஸோ இதனால் நிறைய முஸ்லீம்கள் வந்து இவர் மேலே எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதே சமயம் இவரை ஆதரித்தவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. ஓகேவா? ஸோ இவரோட பணி என்னவாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரிய சமாஜம் மற்றும் கிறிஸ்துவ சமய பரப்பு பரப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவங்க முஸ்லீம்களுக்கு எதிராக வைக்கிற கருத்துக்களுக்கு எதிர்த்து இவர் வந்து பதில் சொல்கிறாரு. ஸோ இதுதான் இவரோட முக்கிய பணியாக இருக்குது. சிம்பிளாக சொல்ல போனோம்னா விவாத கண்ணோட்டத்தில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா தியோபந்த் இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்படுது. ஸோ வந்து இது ஒரு மீட்பு இயக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா இது பழமைவாத முஸ்லீம்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். ஓகேவா? தியோபந்த் இயக்கம் பார்த்திங்கன்னா முக்கியமாக இரண்டு நோக்கங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது ரெண்டு நோக்கம் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நோக்கம் பார்த்திங்கன்னா குரான் மற்றும் ஹரியத்தில் சொல்லப்பட்ட உள்ள உண்மையை வந்து பரப்புறதுக்காகவும், இன்னொன்று என்னென்னா அந்நிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஜிஹாத் என்னும் உத்வேகத்தை உயிரோட்டமுடையதாக வைத்திருப்பது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஜிஹாத் அப்படின்னா என்னென்னா புனித போர். ஸோ இவங்க மதம் அல்லாதவங்களுக்கு எதிராக போர் செய்கிறது தான் இந்த ஜிஹாத்துங்கிற போர் முறை. ஓகேவா? ஸோ இதை புனித போர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் இந்த தியோபந்தி இயக்கம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா காசிம் நானோதவி. ஸோ இவங்க அதுக்கடுத்து ரஷீத் அகமது கங்கோரி அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் உத்தரப்பிரதேசத்தில் சஹரன்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பள்ளியை வந்து நிறுவுறாங்க. ஸோ இந்த பள்ளியில் என்ன சொல்லி தரப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையான இஸ்லாமிய மதம் அப்படின்னா என்ற என்ன அப்படிங்கிறது தான் கற்றுத்தரப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் தியோபந்தில் இறையியல் கல்லூரி அப்படிங்கிறத நிறுவுறாங்க. ஸோ சஹரன்பூரில் பள்ளியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து இஸ்லாமிய மதம், உண்மையான இஸ்லாமிய மதம் அப்படின்னா என்னங்கிற மாதிரி ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த வருஷமே தியோபந்த் அப்படிங்கிற இடத்துல இறையியல் கல்லூரி அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? இந்த இயக்கம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் தோற்றுவிக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிற கட்சியை வந்து ஆதரிக்கிறாங்க. ஸோ அவங்க காங்கிரஸ் கட்சியை வந்து வரவேற்கவும் செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ வந்து இவங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சிக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் சையது அகமது கானுடைய அமைப்புகளான United Patriotic Association, the Mohammedan Anglo Oriental Association அப்படிங்கிற ரெண்டு அமைப்பையும் இவங்க வந்து எதிர்க்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தியோபந்த் அப்படிங்கிற இடத்துல ஒரு புதிய தலைவர் உருவாக்கப்படுறாங்க. அவங்க பேர் என்னென்னா மௌலானா முகமது உல் ஹசன். ஓகேவா? ஸோ இந்த இயக்கத்தை, தியோபந்த் இயக்கத்தை ஆரம்பித்தது யாருன்னா நானோதவி கங்கோரி. ஓகேவா? ஆனால் இவங்களோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மௌலானா முகமது உல் ஹசன். ஸோ இந்த டிஃப்ரென்ஷியேஷன் கரெக்டாக புரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஸோ இவர் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா ஜமாத் உல் உலமா அப்படிங்கிற ஒரு அவையை வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த அவையோட நோக்கம் என்னென்னா, அந்த அவையில் இருக்கவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சமய உரிமைகளின் பாதுகாப்பு என்பது குறித்த உறுதியான வடிவத்தை முன்வைப்பது. ஸோ இதுதான் அவங்களோட நோக்கமாக இருந்தது.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நத்வத் அல் உலாமா அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பிக்கப்படுது. ஸோ லக்னோவில் இது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. துயபந்த் இயக்கத்தை மாதிரி இது பெரிய இயக்கம்லாம் கிடையாது. அதில் வந்து நிறைய பீப்புள்ஸ் இருந்தாங்க. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் பீப்புள்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ சிறிய இயக்கமாக இருந்தது. பின்னால் அது இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இதை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிப்லி நுமானி அப்படிங்கிறவர் தான் ஆரம்பிச்சிருப்பார். ஓகேவா? அடுத்து பீரங்கி மஹால். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு லெவன்த்து புக்கில் சப் ஹெட்டிங்லாம் கொடுத்துருந்தனால உங்களுக்கு சேர்த்து இதை நான் சொல்லிட்டேன். ஸோ படிக்கும்போது முஸ்லீம் ரிலேட்டடாக இருக்கிறது இது ஃபுல்லாக தான். ஓகேவா? ஸோ இதை படிச்சிட்டோன்னா அதுக்கடுத்து நம்ம அதுக்கடுத்து பார்சி சீர்திருத்த இயக்கம், இன்னொன்று சீக்கியர்கள் சீர்திருத்த இயக்கம், இதை பார்த்துட்டு தமிழ்நாட்டின் சீர்திருத்தவாதிகள் யாருன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு பார்ட் ஃபோர் வீடியோவில் இந்த டாபிக் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ பீரங்கி மஹால் பார்த்திங்கன்னா லக்னோவில் இருக்குது. ஸோ இதுதான் மூன்றாவது புகழ் பெற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அல் ஹி ஹிதித் அப்படிங்கிறது என்ன இயக்கம்னு பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் கூறியதை அப்படியே ஃபாலோ பண்ணுறது தான் இந்த இயக்கத்தோட நோக்கம். ஓகேவா? ஸோ இதோட அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து part three வீடியோவில் எதிர்ப்பு இயக்கங்கள் மற்றும் முஸ் இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கம் அப்படிங்கிற ரெண்டு இயக்கத்தை பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து நம்ம பேலன்ஸ் இருக்கிறத பார்ட் ஃபோர் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.